காமராஜ முக்தார் பேசினார். ஏன் மன்னிப்பு கேட்டார் ட்விட்டர்ல முக்தாரு? சட்டத்தை கையில் எடுக்க போறோம், உடைக்க போறோம் உன்னுடைய அலுவலகத்தை, ஓட்ட உன்னை உடைக்க போறோம்னு ஒரு வீடியோ போட்டான். உன்னை ட்விட்டர்ல மன்னிப்பு விட்டார். சிம்ம சொப்பனம் இந்த காமராஜும் பெரியாரும் தான். கேவலப்படுத்துகிற வேலையை பார்ப்பனர்கள் தான் செய்வான், இல்லைன்னா பார்ப்பனர்களுக்கு பிறந்தவர் தான் செய்வான். பார்ப்பன கடப்பாரை எடுத்து திராவிடத்தை உடைக்கிற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காரு. திமுக அதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கு. இப்போ விழிஞ்சம் துறைமுகம் கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் அங்கே வந்து செட்டில் ஆயிருக்கு. அது ஒரு புது நகரமாக்கப்படும். இப்போ நகர கட்டமைப்புக்காக பல ஆயிரம் ஏக்கர் பல ஏக்கர் ஹெக்டேர் நிலம் எடுக்கப்படுகிறது மத்திய அரசாங்கத்தால். எதுக்கு? குளச்சல் துறைமுகம் ஏதோ கன்னியாகுமரிக்காரன் பிரச்சனை, யாரும் இதை பார்க்க மாட்டாங்க. தஞ்சாவூர்காரன் பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, தேனிக்காரன் பிரச்சனை, தமிழர்களுடைய பிரச்சனை அல்ல. எப்படி இந்த தமிழர் இருக்கான் பாருங்க. ஐசியூல மகள் இருக்கிறாள், தாய் எங்க வந்திருக்கா? விஜய சதை கவர்ச்சி, பாலியல் கவர்ச்சி, வக்கிரங்கள், இப்படி திடீரான தமிழை எங்க போராட போறா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அந்த உள்ளாட்சி தேர்தலில், நகராட்சி தேர்தல்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திருவனந்தபுரத்தில் கம்யூனிஸ்டுகளுடைய கோட்டை, அதாவது ஒன்று கம்யூனிஸ்ட் இல்லைன்னா காங்கிரஸ், இப்படி இருக்கக்கூடிய இடம் தான் கேரளா. இன்றைக்கு அந்த இடத்துல இன்னைக்கு பாஜக திருவனந்தபுரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறதை எப்படி பார்க்கறது? கம்யூனிஸ்டுடைய கோட்டை பாஜக மாறுதா? மேற்கு வங்கம் போல இப்போ இங்கே அடுத்த கட்டத்து மாறுதா?
இல்லை, இதில் இது ஒரு ஆழமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். கேரளா மக்கள் கம்யூனிஸ்டோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ பாஜகவோ அவர்கள் ஒரு மலையாள தேசியவாதிகள். எங்கே உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் ஒரு மலையாளி இன்னொரு மலையாளி பார்த்தா எந்த ஏன் மலையாளியோ உடனே ஒட்டி ஒட்டிடுவோம். எந்த மலையாளியோ அவ்வளோதான். நீ மலையாளியா? ஆமாம் மலையாளி. எனக்கு அப்படி பல அனுபவம் இருந்திருக்கு. நான் இப்போ லண்டன்லேருந்து சென்னை வர்றேன்.
ம்
எனக்கு பக்கத்தில் ஒரு சீட்டில் ஒருத்தர் உட்கார்ந்தார், ஒரு மலையாளி உட்கார்ந்தார். என்ன ஏன்னா மலையாளி வெள்ளையாகவும் இருப்பான், கருப்பாகவும் இருப்பான். நீங்கள் நீங்கள் அங்கே இருக்கிற எஸ்டி மலை மலையில் இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் வசிக்கிற போகிற கருப்பாக இருப்பான். மலையாளி ரெண்டு பேரையும் பார்க்கலாம். அப்போது எனக்கு பக்கத்து சீட்டு உட்கார்ந்தவர் எந்த மலையாளியோ அவ்வளோ ஆசையாக அப்படியே பாசமாக என்னை கேட்டார். என்னால் அந்த ஆசை பாசத்தை ஏமாற்று. ஆமாம் நான் மலையாளின்னா மலையாளத்தில் பேசுவார்.
ம்
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் தெரியும். நான் திருப்பூர் கோயம்புத்தூர் பார்டர் தானே. இல்லையா நான் தமிழ்நாடுன்னு மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துட்டேன். மூஞ்சியை திருப்பி அவர் அவர் என்ன மாதிரியே இருக்கார், என்ன மாதிரியே கருப்பாக கொஞ்சம் வாட்ட சாட்டமாக இருக்குது. ஏன்னா கேரளாவில் கப்பங்கிழங்கும் நேந்திரம் பழமும் அவங்க உணவு, தேசிய உணவு. கப்பங்கிழங்கு நம்ம நூடுல்ஸு, நேந்திரம் பழம், இது ரெண்டும். அப்போது திருவனந்தபுரத்தில் என்ன நடக்குதுன்னா, திருடோ திருவனந்தபுரம் மக்கள் பாஜக செய்த மிகப்பெரிய ஒரு நன்மை என்னன்னா விழிஞ்சம் துறைமுகம்.
ம்.
அதானி இப்போ திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் அரபிக்கடலில் ஒரு நகரம், ஒரு லட்சம் பேர் கொண்ட ஒரு நகரம் கட்டமைக்கப்படுகிறது.
ம்.
எங்க? விழிஞ்சம் துறைமுகம்.
ம். ம்.
கொச்சிக்கு என்ன பேரு? கொச்சி ஹார்பர் தான். அரபிக்கடல்ல ஒரு பெரிய துறைமுகம், நேவி இருக்கு, ஹார்பர் ரெண்டும் தான் அரபிக்கடலுடைய பெரிய மரியாதை. எங்க அதாவது எத்தனை ஸ்டேட்டுக்கு? கொச்சிக்கு அடுத்து பம்பாய் தான். அது அரபு நாட்டின் gate K gateway of India Bombay சொல்லுவோம். எல்லா ஆங்கிலேயரும் வந்து இறங்கின இடம் பம்பாய் தான். அடுத்து அரபிக்கடலில் பெரிய துறைமுகமே கொச்சி. கொச்சி உருவாக்கப்பட்ட நகரம். அதே போல தான் இப்போ விழிஞ்சம் துறைமுகம் ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வரும். இந்த விழிஞ்சம் துறைமுகத்துக்கு பின்னாடி ஒரு சோக கதை இருக்கு. என்னன்னா, குளச்சல் துறைமுகம் வங்காள விரிகுடாவில் உள்ள இயற்கை துறைமுகம். காங்கிரஸ் செய்த பெரும் துரோகம். காங்கிரஸை இன்று வரை திமுக கட்டி காத்து கொண்டு இருக்குது. அது அதை விட பெரிய துரோகம். குளச்சல் வந்து இயற்கையான துறைமுகம்னு நீங்கள் கடலியல் ஆய்வாளர்கள் நீங்கள் இந்த குளச்சல் துறைமுகத்தை அமைச்சுக்கு கொடுக்குறான். இங்கே ஒரு ஹார்பர் கட்டிங்கன்னா சிங்கப்பூரில் நிற்கிற அத்தனை கப்பலும் குளச்சல் துறைமுகத்துக்கு வந்துடும். கொழும்புல இருக்கிற கொழும்பு இந்துமா கடல் இருக்குது, அது பசிபிக்கில் இருக்குது.
ம்.
இந்த இரண்டு கடல் பெரு மூன்று கடல் இந்த பூமியில் இருக்குது. அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக்கு, இந்தியன் ஓஷன், இந்துமா கடல், மூணு கடல் தான். இந்த மூன்று கடலில் நீங்கள் அட்லாண்டிக் கடல் அது ஐரோப்பா அமெரிக்கா பக்கம் போயிடுது.
ம்.
பசிபிக்கும் இந்துமா கடலும் இந்தியாவுக்கு தொடர்பான கடல்.
ம்.
அப்போ இந்த குளச்சல் துறைமுகம் ஒரு குளச்சல் என்பது ஒரு நகரமாகவே மாறி ஒரு லட்சம் பேர் குடியிருப்பான். சென்னையை போல குளச்சல் ஒரு பெரிய ஹார்பர் சிட்டியாக மாறி இருக்கு கொச்சியை போல.
ம். ம். ம்.
இதை காங்கிரஸ் சோனியாவும் மிகப்பெரிய துரோகத்தை செய்து கேரளாவுக்கு தூக்கி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நம்பியார், சோனியாவுக்கு குடும்ப நண்பர் நம்பியார் ஒருத்தர் தான் இது. எங்க இது குளச்சலிருந்து பல போராட்டம் நடந்ததுங்க.
ம்.
குளச்சலிலிருந்து குளச்சலுக்கு இருந்து விழிஞ்ச மாற்றக்கூடாதுன்னு கன்னியாகுமரியை சேர்ந்த அத்தனை தமிழர்களும் போராடினாங்க. ஆனால் அது இங்கே தமிழ்நாட்டில் என்ன கேவலம்னா, தமிழர்களை முட்டாள் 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 அடி முட்டாள் நான் சொல்றதுக்கு என்ன காரணம்னா, குளச்சல் துறைமுகம் ஏதோ கன்னியாகுமரிக்காரன் பிரச்சனை, யாரும் இதை பார்க்க மாட்டான். அப்படி அப்படி இவனுக்கு இந்த திராவிட இயக்க அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கு.
ஓ!
காவிரி பிரச்சனை தஞ்சாவூர்காரன் பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை தேனிக்காரன் பிரச்சனை, தமிழர்களுடைய பிரச்சனை அல்ல.
ம்.
எப்படி இந்த தமிழர் இருக்கான் பாருங்க.
ம்.
இவனுக்கு எல்லாம் கவர்ச்சியாக கொடுக்கணும். எப்படி இருக்கணும்? கவர்ச்சியாக கொடுக்கணும். சிக்கன் கொடுத்தாலும் அதில் சிகப்பு சாயத்தை முக்கி கொடுக்கணும், கவர்ச்சியாக இருக்கணும். அது விஷம்டாது.
ம்.
சிக்கன் இப்போ கடையில் எப்படி விற்கிது? அப்படியே லைட்டில் மினுங்குது, சிகப்பு கலரில் அப்படியா இருக்குது சிக்கன். எந்த போய் எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பாருங்கள். ஸ்டார் ஹோட்டலில் போனால் இப்படி சிகப்பு சாயத்தை கொடுப்பானா? வெள்ளைக்காரன் தூக்கி அடிச்சுட்டு போயிடுவான். கேரளாவில் கிடையாது.
ம்.
கர்நாடகா இங்கே உணவு பூரா எப்படி இருக்குது? சிகப்பு கலரில் முக்கி சைனிங்காக கொடுக்குறான். அப்போது குளச்சல் துறைமுகம் இயற்கையான துறைமுகம்.
ம்.
இந்த இதில் பத்து மாடி கப்பலும் பல நூறு கப்பல்களும் நிறுத்த முடியும். பல நூறு கப்பல் நிறுத்த முடியும். ஆழ்கடல் இயற்கை அந்த கொடை, வங்காள விரிகுடால இயற்கை கொடுத்த கொடை தான் குளச்சல் துறைமுகம்.
ம்.
இதை சோனியா காந்தி கா காங்கிரஸ் இரண்டு பேரும் எங்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க?
ம்.
கேரளா கொண்டு போயிடுறாங்க. பல ஆண்டு கால போராட்டம் நடந்தது. இப்போது விழிஞ்சம் துறைமுகம் கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் அங்கே வந்து செட்டில் ஆயிடும். அது ஒரு புது நகரமாக்கப்படும்.
ம்.
இந்த நன்றி கடனுக்கு தான் மலையாளிகள் யாருக்கு ஓட்டு போட்டான்?
பாஜக.
பிஜேபிக்கு ஓட்டு போட்டான்.
ம்.
சூத்திரம் புரியுதா? மலையாளிகளை பொறுத்தவரை அவன் பாஜகவும் அல்ல, காங்கிரசும் அல்ல, கம்யூனிஸ்டும் அல்ல, தேசியவாதி, மொழி சார்ந்த மண் சார்ந்த ஒரு மிகப்பெரிய உணர்வாளர்கள் மலையாளிகள்.
அதான் இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்ட் ரொம்ப ரொம்ப நீண்ட காலமாக இருக்கிறாங்க. பாஜக எதிர்ப்பு இருக்கக்கூடியவங்க அவங்க எந்த அடிப்படையில் இது மாறி இருப்பாங்க? அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே சரியாக செயல்படலையா?
கம்யூனிஸ்ட் கட்சி சரியாக செயல்படவில்லை என்பதை விட பாஜக மலையாளிகளுக்கு ஆதரவாக இருக்குங்கிறது தான் அவனுக்கு பிடிச்ச விஷயம். பாஜக நீங்கள் இந்த விழிஞ்சம் துறைமுகம் ஒரு லட்சம் பேரை ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்திருக்கு. காங்கிரஸ் ஒதுக்குச்சு, ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி டெவலப் பண்ணி அதை உருவாக்கியது பாஜக.
ம்.
அப்போ அவன் யாருக்கு விசுவாசமாக இருப்பான்?
ம்.
பாஜகவுக்கு தான் விசுவாசமாக இருப்பான். தி திருவனந்த நகர மக்கள் மட்டும்.
ம்.
எங்கே இப்போ மாநகராட்சி தேர்தலில், மேயர் தேர்தலில் ஒரு பாஜகக்காரன் ஜெயிச்சு வெற்றி பெற்றிருக்கிறான் என்ற கோணத்தில் பார்க்கிற பொழுது எதை அந்த மக்கள் பார்க்குறான்?
ம்.
பாஜக குளச்சலிருந்து, அதாவது காங்கிரஸ் குளச்சலிருந்து விழிஞ்சம் வருது. அதை உடனடியாக மீண்டும் அது எங்கே தள்ளி விடலை? குளச்சலுக்கு பாஜகக்காரன் தள்ளி விடலை. தமிழ்நாடும் தனக்கு தேராது, கேரளாவும் தேராது. இருந்தாலும் கேரளாவில் கால் உழைக்க வேண்டுமென்றால் இந்த விழிஞ்சம் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து அதை விரிவாக்கம் செய்தால் இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போடுவான்னு பாஜக நூறு வருஷத்துக்கு முன்னோக்கி யோசிக்கிறவன்.
ம்.
அப்போ அவன் என்ன பண்ணுறான்? கம்யூனிஸ்ட் கோட்டையில் ஓட்டை விழ வைக்க வேண்டும் என்றால் இந்த விழிஞ்சம் துறைமுகம் கொச்சி ஹார்பரை போல எதிர்காலத்தில் அது ஒரு திருவனந்தபுரத்துக்கு பக்கத்திலேயே மிகப்பெரிய துறைமுகமாக மாறும்.
ம்.
திருவனந்த திருவனந்தபுரத்துக்கு அருகிலே இருக்குது. திருவனந்தபுரம் கேபிட்டல் எங்கே இருக்குது?
ம்.
அரபிக்கடல் இருக்குது, அரபிக்கடல் நுனியில் இருக்குது. அதை விட நீங்கள் மிகப்பெரிய நகரமாக எப்படி குஜராத்தில் அகமதாபா அகமதாபாத் இருக்குது, காந்தி நகர் இருக்குது, அகமதாபாத் எப்படி குஜராத்தில் அகமத்துன்னு ஒரு முஸ்லீம் பேரில் இருக்கலான்னு பாஜக காரன் என்ன பண்ணுறான்?
ம். ம். ம்.
பாஜக வருவதற்கு முன்பே பார்ப்பனர்கள் என்ன பண்ணுறான்னா காந்தி நகர்னு ஒரு தலைநகரை உருவாக்குறான்.
இல்லை, இப்போ இது மூலியமா தமிழ்நாட்டுக்கோ தமிழர்களுக்கோ என்ன பாதிப்பு இருக்கு இதனால?
ஒரு ஒரு லட்சம் பேர் குளச்சல்ல குடியேறி அது ஒரு துறை இன்னொரு சென்னையாக மாறுவ மாறுகிற ஒரு வாய்ப்பு இருந்தது.
ம்.
இன்னொரு சென்னையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பு பறி போயிடுச்சு.
ம்.
ஒரு லட்சம் பேர் அந்த குளச்சல் துறைமுகத்தில் ஒரு பெரிய என்எல்சி இருக்குல்ல, நகர கட்டமைப்பு, அதே போல் குளச்சல் துறைமுகம் எவ்வளோ போராட்டம் நடந்தது.
ம்.
அந்த மக்கள், கன்னியாகுமரி மக்கள் குளச்சல் துறைமுகத்தை அங்கே எடுத்துகிட்டு போகாதுன்னு ஆண் பல போராட்டங்களாக நடத்துனாங்க. ஆனால் சோனியா காந்தி அதை அப்படியே தூக்கி நம்பியார்ட்ட கொடுத்து அந்த நம்பியார் கேரளாவுக்கு கொண்டு போய் மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி இதை அப்படியே அதானிக்கு கொடுத்துட்டார். இப்போ நகர கட்டமைப்புக்காக பல ஆயிரம் ஏக்கர் பல ஏக்கர் ஹெக்டேர் நிலம் எடுக்கப்படுகிறது மத்திய அரசாங்கத்தால். எதுக்கு? லேபரு, விரிவாக்கம், கட்டுமானம், டிரான்ஸ்போர்ட்டு. ஒரு ஆயிரம் லாரி ரெண்டாயிரம் லாரி அங்கே நிற்கும். ரெண்டாயிரம் லாரினா ரெண்டாயிரம் பேர் நேரடியாக பொழப்பான்.
ம்.
ஒரு லாரிக்கு அஞ்சு பேர் போடுங்க, ஐயாயிரம் பேர் பொழப்பான் டிரான்ஸ்போர்ட்டில்.
ம்.
கண்டெய்னர் டெப்போ ஒரு ரெண்டாயிரம் கண்டெய்னர் டெப்போ வரும். இன்டர்நேஷ்னல் இருக்கிற எல்லா சர்வதேச நாடுகளுடைய அந்த கிரீன் ஃபீல்டெல்லாம் இந்த பெரிய பெரிய கண்டெய்னர் போகுதில்ல, அது அங்கே டெப்போ போடுவான். பத்து கம்பெனி அங்கே டெப்போ போடுவான். நீங்கள் இப்போ ஐரோப்பாவில் ஏற்றப்படுகிற கண்டெய்னரு இங்கே காலி ஆச்சுன்னா இங்கே இங்கே வந்து கொடுத்துருவான். அப்போது அதை நம்பி ஐயாயிரம் பேர் பொழப்பான். அதை அதை தாண்டி நீங்கள் ஒரு துறைமுகத்துக்குள்ள துறைமுக தொழிலாளி ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பான். ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கப்பல் உள்ளே வரும் போகும்.
ம்.
அப்போது இந்த லோடிங் அன்லோடிங்கில் ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பான். அப்போது அவர்களை ஒட்டி ஐம்பதாயிரம் பேருக்கு உடனடியாக நேரடியான வேலை வாய்ப்பு கிடைக்கும். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கெல்லாம் வந்து நீங்கள் சுரண்டெல்லாம் விட மாட்டான், அப்படியே போட்டதை போட்டபடி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான்.
ம். ம்.
தமிழனை போல முட்டாள்கள் கிடையாது. தமிழன் ஒருத்தன் என்ன பண்ணுவான், தொழிலாளி உரிமை கேட்டால் இன்னொரு தமிழை முதலாளி கூட இருப்பான்.
ம். இது எந்த மாதிரி அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும்? இப்போ கேரளாக்குள்ள இது வருதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே இதோடைய அரசியல் தாக்கம் ஏற்படுமா?
ஒன்றுமே ஏற்படும் சுரணையே இல்லையே, சூடே இல்லையே, மண்ணாக இருக்கானே. செத்து போன சிக்கன், அதாவது முட்டையிட்டு அதை வெட்டி புதைக்க வேண்டிய கோ கோழி தான் கடையில் விற்கிது. அதையே சேப்பு சாயத்தில் முக்கி கொடுத்தா சாப்பிட்டுட்டு இருக்கானே, அது விஷம்யா, பாய்சன். ஆ சாப்பிட்டுட்டு இருக்கானே.
திண்டுக்கல்ல ஒரு தாய் மக ஐசியூவில் உயிருக்கு போராடிட்டு இருக்கா. அவ அந்த மகளை விட்டுட்டு விஜயை பார்க்கறதுக்கு வந்திருக்காள. இப்ப இது இது அறிவார்ந்த சமூகமா? மக உயிரை விட ஐசியூல இருக்கா, பேட்டி கொடுக்குறாவோ. ஐசியூல மகள் இருக்கிறாள், தாய் எங்க வந்திருக்கா? விஜய சதை கவர்ச்சி, பாலியல் கவர்ச்சி, செக்ஸ் வக்கிரங்கள், இப்படி திடீரான தமிழ எங்க போராட போறான்? திராவிட இயக்கம் முற்று பெறுகிறது, முடிவு பெறுகிறது. எழுதி வச்சுங்க. பாஜகவால் கம்யூனிசத்தையே அடித்து உருத்தெரியாமல் ஆக்குகிற சூழல்ல திராவிட இயக்கம் இப்ப தட்டு தடுமாறி எங்க நிக்குது? விஜய்கிட்ட போய் நிக்குது. சித்தாந்தத்தை நீங்க சொல்லிக் கொடுக்கல. ஒரு வரலாறை பின்னோக்கி நான் பதிவு பண்றேன். நீங்க எம் எம்ஜிஆரை அண்ணா தான் ப்ரொமோட் பண்றாரு. எதுக்கு? பெரியார் பெரியாருடைய சித்தாந்த தத்துவம் புத்தகங்கள் எல்லாம் கொளுத்தப்பட வேண்டும், எரிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். அது நமக்கு தேவையில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். பிள்ளையாரையும் கும்பிட மாட்டோம், தேங்காயை உடைக்க மாட்டோம். புது சூத்திரம். நான் ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லை. அண்ணாதுரை சொன்ன தத்துவம். அப்போ என்ன நடந்ததுன்னா, தங்க முகத்தை காமின்னு எம்ஜிஆரை கா காமிச்சு நீங்கள் இங்கே சித்தாந்தங்களை குழிதோண்டு புதைத்தது அண்ணாதுரை தான். இப்போ அந்த திராவிட இயக்கத்துக்கு முடிவு பெறும் முடிவு யாரால வரப்போகுதுன்னா விஜயால் வரப்போகுது. பின்னால் இருந்தது இருப்பது பாஜக. இப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா சித்தாந்த ஒழிப்பை அண்ணாவுக்காக செஞ்சார். பெரியாருடைய அந்த தத்துவங்களை நீங்கள் காலி பண்ணார். அப்படி காலி பண்ணி என்ன பண்ணார்னா, அண்ணா என்னுடைய தலைவன், காமராஜர் எனது வழிகாட்டினார். எங்க சித்தாந்த சிதறல் வருதுன்னு பாருங்க. கேரளாவில் கம்யூனிஸ்டுகளுக்கு சித்தாந்த சிதறல் வந்தது போல அண்ணா என்னுடைய தலைவன், காமராஜர் என்னுடைய வழிகாட்டினார். எம்ஜிஆருடைய படம் ரிலீஸ், காஞ்சி தலைவன் ஓடவே இல்லை. எம்ஜிஆர் படம் ஓடலை. ஏன் ஓடலை? நீ காமராஜர் ஃபாலோவராக இருக்கிற. இப்போ திராவிட இயக்கம் என்பது பெரியாருக்கு சொந்தமானது. பெரியாருடைய எச்சதொச்சமெல்லாம் யாரை பார்த்தான் அன்னைக்கு? பெரியார் தொண்டை அண்ணாவை பார்த்தான். அப்போ அண்ணா அண்ணாவும் எம்ஜிஆருக்கும் ஒரு ஏதோ பெரிய முரண்பாடு இருக்கு போல் இருக்கு. காமராஜர் என்னுடைய வழிகாட்டின்னு காங்கிரஸ் பக்கம் போறார் எம்ஜிஆர்னு. எம்ஜிஆர் படமே ஓடலை, காஞ்சி தலைவன் ஓடலை. அப்போ சித்தாந்த ரீதியாக அந்த தமிழர்கள் அன்னைக்கு சரியா இருந்திருக்காங்க. அதன் பிறகு எம்ஜிஆர் என்ன பண்றாருன்னா அண்ணாவை தேடுறாரு. அண்ணா டெல்லியில் இருக்கார். அண்ணாவிடம் சென்று மன்னிப்பு கேட்கணும், காமராஜ் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லணும், சொல்லாமல் சொல்லணும். எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு தேவை இருந்தது. அப்போ அண்ணா எப்பவுமே ரயிலில் தான் வருவார். அப்போ தான் நிறைய படிச்சுட்டு வரலாம், இந்த மக்களை ஏமாத்துறது எப்படின்னு தெரிஞ்சுட்டு வரலாம். அப்போது அண்ணா சென்ட்ரலுக்கு வர்றாருன்னு எம்ஜிஆர் போய் ஒரு மணி நேரம் காத்திருக்கார். பெரிய செய்தி பத்திரிகையில் பூரா, அண்ணாவை வரவேற்க எம்ஜிஆர் காத்திருக்கிறார் எங்க சென்ட்ரல்னு செய்தி. எது? காஞ்சி தலைவர் படம் ஓடணும், வேற எந்த நோக்கம் இல்லை. எம்ஜிஆர் திராவிட இயக்கத்திற்கு திராவிட இயக்கத்தை வ வளர்த்தி பெரியாருடைய சித்தாந்தங்களை இங்கே காலி பண்ணி எம்ஜிஆர் செய்த பாவம் ஈழத்தமிழர்களுக்கு இங்கே இருக்கிற தமிழர்களுக்கும் அவரை ச அதை அந்த பாவத்தை தீர்த்து கொண்டார்.
ம்.
எப்படி ஈழத்தமிழுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார். இங்கே இருக்கிற மக்களை அவர் ஏமாத்தலை, சொத்துக்களாக மாற்றலை, கொடநாடாக வாங்கலை, ரெட் ஜெயிண்டாக வரல, சன் பிக்சராக வரல. எம்ஜிஆர் சம்பாரிச்ச பூரா அந்த மக்களுக்கே கொடுத்து செத்து போயிட்டார். ஈழ போராட்டத்துக்கு பல கோடிகள் அள்ளி கொடுத்தார். அதனால் அதனால் அவர் அவரை இந்த சித்தாந்த சிதைத்தலை எம்ஜிஆர் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருந்தாலும் அவருக்கு இந்த மக்கள் பாவ மன்னிப்பு கொடுத்துட்டான்.
ஓ!
எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்டான்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் அவன் சேரி வரைக்கும் அரசியல் அதிகாரத்தை கொண்டு சென்றதுக்காக எம்ஜிஆரை இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறான்.
ம்.
இப்போ இந்த தத்துவம் எம்ஜிஆருக்கு பின்னால் எங்கே போச்சு? ஜெயலலிதாட்ட போய் இப்போ விஜய்கிட்ட போய் திரிஷா வீட்டில் போய் நிற்குது. கம்யூனிசம் எப்படி காலாவதி ஆச்சு, கால பாஜகவால் காலாவதி ஆக்கப்பட்டு கொண்டு இருக்கு. அதே போல இங்கு இந்த திராவிடம் சிதைக்கப்படுகிற காலம் வெகு தொலைவில் இல்லை.
ம். இப்போ நேற்று ஆர் ராசா அவர்கள் பேசும்போது, திமுகவுடைய வருங்காலத்து தலைமையேற்க உதயநிதியே வா அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆர் ராசாவுடைய பேச்சு அடுத்த இந்த தேர்தலுங்கிறதுல உதயநிதி தான் முதன்மைப்படுவாரா?
இல்லை, உதயநிதி தான் வர்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர்.
ஓ!
வெற்றி பெறுகிற வரை அதை ரகசியமாக வச்சுருப்பாங்க. வெற்றி பெற்றால் அவர் தான் முதலமைச்சர். அரசியல் அவருக்கு தான் போகும், அரசியல் அவருக்கு தான் போகும்.
ம்.
இப்போ என்ன காரணம்?
ம்.
விஜய் உதயநிதியை ஒரு பத்து படத்தில் நடிக்க வச்சு ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ணி எங்கேருந்து கொண்டு வராங்க? சித்தாந்த ரீதியாக கம்யூனிசம், மார்க்சிசம், நக்சலிசம், சர்வதேசியம் எல்லாம் சொல்லி கொடுத்தா இல்லை. கோடம்பாக்கம் கழிசடைகளை, கோடம்பாக்கம் கழிவறைகளை சொல்லி கொடுத்து தான் அடையாளப்படுத்தி தான் கருணாநிதி பேரன்னு செல்லுபடியாகலை, ஸ்டாலின் மகன்னு செல்லுபடியாகலை. எந்த எப்படி செல்லுபடியாகுது? ஒரு கல் ஒரு கண்ணாடி.
ம்.
திரிஷா சாரி கீர்த்தி சுரேஷ் விஜயினுடைய கதாநாயகி, பத்து வருஷ கதாநாயகி, ரூட் நிறுவனத்தில் ஒப்பந்தம் போடப்பட்டு யாருடைய பல நடிகைகளை விஜயினுடைய ரூட் நிறுவனம் ஜெகதீஷ் பழனிசாமி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கான்.
ம்.
மாமன்னன் மாமன்னன் படத்தில் கீர்த்தி சுரேஷை யார் கூட்டிகிட்டு போய் நடிக்க வைக்கிறான்?
வாழும் பெரிய
அதிகார பலத்தில் இருக்கக்கூடிய உதயநிதி. அதுதான் விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கான பிள்ளையார் சொல்லி அதுதான். இப்போ
வாழும் பெரியார்னு ஏவாவேலு பேசுறாரு உதயநிதிய.
ஆமாங்க, அவர் பழைய ஆயில் இன்ஜின் மெக்கானிக்கு, கறி உடம்பு பூரா கறி பூசிட்டு ஆயில் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறவர்.
ம்.
அப்புறம் பஸ் கண்டக்டராக வர்றாரு.
ம்.
இன்றைக்கி அருணை பொ பொறியியல் கல்லூரியிலிருந்து இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்க முடிஞ்சால் விஜய் சாரி உதயநிதியினுடைய பேரன் கூட பெரியார் தான்.
ம்.
உதயநிதியுடைய பேரன் என்ன கரு கரு பிடிக்கல, அவர் கூட பெரியார் தான்.
ம்.
பெரியாரை எவ்வளவு இழிவுபடுத்தணுமோ அவ்வளவு இழிவுபடுத்துகிற வேலையை திமுக செய்து. ஏன்னா திமுகவுக்கு இப்போ பெரியாரும் தேவையில்லை, கொள்கையும் தேவையில்லை. என்ன தேவை? பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து காந்திகள் மட்டும் கொள்ளையடிப்பது மட்டும்தான் இப்பொழுது கொள்கை.
சீமான் என்ன சொல்றாருன்னா, பார்ப்பனர்களுடைய கடப்பாரை எடுத்து இந்த திராவிடர்களை ஒழிப்பேன் அப்படின்றாரு.
சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார். பாப்பானுக்கு பிறந்த சீமா தன்னுடைய தந்தை பாசத்தை சொல்றார். பார்ப்பன விந்து, நான் ரொம்ப ஆராய்ச்சி தான் பண்ண போல, சீமானுடைய விந்து பார்ப்பன விந்து, நான் ரொம்ப ரொம்ப டீப்பாலாம் போல. தப்பு தப்பு தான் யாராக இருந்தாலும். அரணையூர் பிரசிடெண்ட்டை கேட்டால் தெரியும் சீமான் யாருன்னு. அரணையூர் தெளிவாக சொல்கிறேன், சீமான் தும்பிகளுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு அரை அரணையூர் பிரசிடெண்டை கேட்டால் சீமான் யாருன்னு அவரே சொல்லுவார். பார்ப்பன கடப்பாரை எடுத்து திராவிடத்தை உடைக்கிற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காரு. திமுக அதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கு. திமுக நீங்க நீங்க காமராஜ முக்தார் பேசினார். பேசிய பிறகு முக்தார் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு என்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டார். நான் மன்னிப்பு கேட்டுன்னு சொன்னேன். ஏன்? தமிழ்நாட்டினுடைய ஐகான் யாரு? பெரியாரும் காமராஜ் தான். இவர்களை விமர்சனம் பண்ணுவதற்கு இனி ஒருத்தர் பிறந்து தான் வரணும். ஆர்எஸ்எஸ்காரன் டெல்லியில் வச்சு கொளுத்த போறான். இப்போ ரெண்டாயிரம் ஜாமியார் சூலாயத்தோடு ஓடுறான். ஏன்? பார்ப்பனர்களுக்கு அவன் எதிரினா தமிழர்களுக்கு அவன் தோழன் காமராஜ். இந்த பக்கம் அம்பேத்கரை போட்டான், எல்லா படத்தையும் போட்டான். பெரியாரை போடவே மாட்டான் ஆர்எஸ்எஸ்காரன். இரண்டு ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு சிம்ம சொப்பனம் இந்த காமராஜும் பெரியாரும் தான். இந்த பெரியாரை கேவலப்படுத்துகிற வேலையை பார்ப்பனர்கள் தான் செய்வான், இல்லைன்னா பார்ப்பனர்களுக்கு பிறந்தவர் தான் செய்வான். இப்போ எனக்கு சீமான் மீது, பிறப்பின் மீது கடுமையான சந்தேகம். இந்த தமிழனை தற்காத்த காமராஜையும் பெரியாரையும் பார்ப்பன கடப்பாறையால் உடைக்கிறேன் என்று சொல்லுகிற சீமான் உடைக்கப்படுகிற நாள் வெகு தொலைவில் இல்லை. உடைக்கப்படுகிற நாள் வெகு தொலைவில் இல்லை. நீங்க ஏன் மன்னிப்பு கேட்டார் ட்விட்டர்ல முக்தாரு? ஒருத்தன் வீடியோ போட்டான், சட்டத்தை கையில் எடுக்க போறோம், உடைக்க போறோம் உன்னுடைய அலுவலகத்தை, ஓட்ட உன்னை உடைக்க போறோம்னு ஒரு வீடியோ போட்டான். உன்னை ட்விட்டர்ல மன்னிப்பு விட்டார். இது எதுக்கு தேவை? மலிவான அரசியல் செய்யக்கூடிய பல பேருக்கு அச்சுறுத்தல் போனாதான் திருந்துறான். சீமானுக்கு அச்சுறுத்தல் போக போகணும். பாஜக இவரை காப்பாற்றுவான். பாஜக இவரை சவுக்க காப்பாத்துறான், மாரிதாஸை காப்பாத்துறான். ஒடுக்கப்பட்ட சவர தொழிலாளி குடும்பத்திலிருந்து வந்த மாரிதாஸ் தமிழனை காட்டி கொடுக்குறான். ஒடுக்கப்பட்ட செருப்பு தைக்கிற மலமல்ல சமூகத்திலிருந்து வந்த முருக நாடாளுமன்றத்தில் ஆரியத்தை தூக்கி பிடிக்கிறான். காரணம், மத்திய அமைச்சர் மாரிதாஸுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு வங்கி லோன் பல கோடிகள் அள்ளி கொடுத்துருக்கான்.
ம்.
சீமானுக்கு இருபது பவுன்சர் இருபது லட்ச ரூபா மாதம், ப ப பத்து வெளிநாட்டு கார், இப்படி இருபத்தஞ்சு கோடி ரூபா பண்ணை வீடு, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கொடைக்கானலில் எஸ்டேட்டுகள் எல்லாம் எப் எப்படி சாத்தியம்? பாஜகவுடைய தயவில் அந்நிய செலாவணி மோசடி வழக்கு சீமான் மீது நிலுவையில் இருக்கு. ஈழத்தமிழை அனுப்பின பணம் பூரா ஹவாலால தான் வந்தது, உண்டியில் தான் வந்தது. உன்னுடைய லைஃப் ஸ்டைலுக்கே மாதம் ஒரு கோடி ரூபாய் வேணும். நீ எப்படி இருந்த, எடுப்பு சாப்பாட்டில் எப்படி இருந்தீன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய அலுவலகத்துக்கு பல முறை வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழு தம்பி படம் எடுக்கும்போது நீ எப்படி இருந்தீன்னு எனக்கு தெரியும். ஆ இப்போ எப்படி இருக்கீன்னு தெரியும்.
ம்.
இதெல்லாம் நீண்ட நாள் ஓடாது, நீண்ட நாள் ஓடாது. ஆ மக்கள் நீண்ட நாளாக ஏமாளிகளாக இருக்க மாட்டார்கள் என்பதை எச்சரிக்கையோடு சொல்கிற சீமான்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.